மகாத்மா காந்தி தெரியாது யாரும் சொல்லுவாங்களா? உலகம் முழுக்க மகாத்மா காந்தி சிலை இருக்கு, இந்தியாவில் மட்டும் கிடையாது. அவரை பத்தி பேச என்ன தகுதி இருக்கு இவருக்கு? நேரு யார் சார்? பெரிய கோடீஸ்வரோட புள்ள. அவர் 9 ஆண்டுகால ஜெயில இருந்தார். நீ ஒரு வருஷம் ஒரு நாள் ஜெயில இருந்திருக்கியா இந்த நாட்டுக்காக? பிஜேபி யாரும் இருந்திருக்காங்களா? அதெல்லாம் எதிர்ப்பு தான் மக்கள் இப்படி மாறி போனது காரணமே. ஒன்றும் வேலை வாய்ப்பு இல்லை, விலைவாசி உயர்வு, விலைவாசி உயர்ந்து அது அந்த பலன் வந்து விவசாயிகளுக்கு கிடைக்கல. இதுதான் மெயின் எதிர்ப்பு காரணமே. எப்போ எதிர்பார்த்துக்கிறாங்க மோடி எப்போ தோப்பாருன்னு சொல்லிட்டு. இதை தெரிஞ்சு பாருங்க, வாரணாசியில அவர் தோக்க போறாரு. இந்த தேர்தலுக்கு முன்னாடி என்ன பேசினாரு கொஞ்சம் எடுத்து பாருங்க. 400 தொகுதியில பிஜேபி வரும், இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி ஒன்று இருக்காது. யார் சொல்றது? பிஜேபியுடைய பிரதமர் சொன்னார். இப்ப சொல்ல முடியுமா? அது மாதிரி இந்தியா முழுக்க காங்கிரஸுக்கு அப்படி ஒரு ஆதரவு வருது. காரணம் மோடியால் தான். நீ ஆட்சி நல்ல ஆட்சி கொடுக்காதால மக்கள் எதிர்த்து போயிட்டு கொதிச்சு போய் இப்ப காங்கிரஸ் ஆதரிக்க வந்துட்டாங்க. யூபிலேயே ராகுல் காந்தி பிரியங்கா பெருமா அப்படி ஒரு கூட்டம் சார். அகிலேஷ் யாதவ் ராகுல் காந்தி போகும்போது கட்டுக்கடங்காத கூட்டம். 4ஆம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போகுது, அப்ப தெரிஞ்சிடும். அவர் நடிகர், மக்களே இருக்க மாட்டாங்க. தனியாக ஜீப்ல கை காட்டிட்டு போவார். பார்த்துருக்கீங்களா வாட்ஸ்அப்பில்? ஒரு இடத்துல மக்கள் கூட இருக்க மாட்டாங்க. இவர் பாடு தனியாக கை காட்டுமோ அதை எடுத்து கேமரா எடுக்கணும். இவர் கேமரா எடுக்கும்போது பக்கத்தில் ஒருத்தர் கூட நிற்க கூடாது, ஒரு வியை எப்படி பார்த்து வரக்கூடாது. இவர் மட்டும் தான் காட்டணும். நீங்கள் பண்ணது அநியாயம். தர்மத்தின் வாழ்வு தண்டை சூது கவ்வும், தர்மம் மீண்டும் வெல்லும். பெங்களூர்ல போய் ஹோட்டலில் தங்கியிருக்காரு. அந்த ஹோட்டலுக்கு பில்லை செட்டில் பண்ணல. 40 லட்ச ரூபா, சார், 80 லட்ச ரூபா.
80 லட்சம்
வாஜ்பாயெல்லாம் இருந்தார். அந்த கட்சிக்கு ஒரு மரியாதை இருந்தது. அவங்களாம் உழைச்சி உருவாக்கிற மாதிரி பேரை அந்த மோடி வந்து கெடுத்துட்டு போயிட்டார். வாஜ்பாய் பாதிக்கப்படும் போது இந்திரா நம்ம ராஜீவ் காந்தி தனி பிளைட் அமைச்சார் அவரை காப்பாற்ற. அதுதான் நட்பு.